நன்றி நீ கொடுத்ததை நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதி பலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனித இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல்தான் இந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் அருள் கொடுக்கிறான் அல்லாஹ் இவனுக்கு கண்ணை கொடுத்ததைக் கொண்டு அல்லாஹ்வirk இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் புரிகிறதா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ்virk அது தேவையில்லை நன்றாக அன்றாக மனிதிலே பதிய கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருள் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் சுபான் அல்லாஹி அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை பொழுகிறான் ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா நாசி

சில பொறுப்புகளை கொடுத்தேன் அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நன்றி கட்டவனாக வாழ்கிறான் சொல்லுகிறான் பாருங்கள் சுபான் அல்லாஹிலம்பில் அலமின் அன்பிற்கினிவுகளே அல்லாஹுடைய வேதனை அல்லாஹ் சுஹானகூ தாலா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது புத்தகமல் குரானிலே அல்லாஹ் அவனுடைய அருள் குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அறுக்குடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியமனத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே எல்லா சொல்லுகிறான் تشكرون உன் தாயின் கருவறையில் இருந்து ஒன்றுமே அறியாமல் இருக்கும் பொழுது உன்னை வெளியாக்கினாள்

எதுக்கு கொடுத்துன்னு சொல்கிறான் அல்லாஹ் சுபாநத்தலா அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அது எப்படி பார்வையை கொண்டு நன்றி செலுத்துவது அது எப்படி செவியை கொண்டு நன்றி செலுத்துவது பின்னால் சொல்கிறேன் நிஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் மேலும் ஓ மீரு ரஹமதிஹி ஜெய அலல குமுல்ல இலவன்னஹா லிதஸ் குமுஃபிஹி ஓ லி தபுதா ஓ மின்ஃபபுலு அல்லாஹுபான ஊவல் தாலா அவன் அருகொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பருளை நீங்கள் தேடுவதற்காக அல்லக்கும் தஷ்குரு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த கொடுத்தோடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனு நமக்கு கொடுத்த அருக்கொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கினிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாஹுடைய சூத சொல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சொன்னார்கள் மு ஆதி ஜபல் அவர்களை பார்த்து அஹதபி எதி ரசூல் உல்லாஹி சொல்லல்லாஹு அலைஹி வசெல்லம் ஃபகால இன்னி ஒஹெய் புகைய மு ஆத் ஃபகுல்து அன்பிற்கினவர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹ் உடைய தூத செல்லல்லாஹ் வலை இவ அவர்கள் மு கையை பிடித்துச் சொன்னார்கள் யா மு ஆது இன்னி ஓஹெப் எப்படி இருக்கும் அந்த காட்சி மு நான் உன்னை நேசிக்கிறேன் சும்மா யானல்லாஹ் மு சொன்னார்கள் யா ரசுல் அல்லாஹ் யா ரசுல் அல்லாஹ் என்னி ஓஹெப் புக்க ஓ அனு ஒஹெப் யா ரசுல் அல்லாஹ்

நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துவாவை நீ செய் அல்லாஹுடத்திலே ரப்பி நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திகிரிக்க உன்னை நினைவுகூருவதற்காக கூறுவதற்காக ஒ உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல்